என் பேர் தாமஸ் ஹிட்டோஷி புக்ஸ்மா. சொந்த ஊரு சியாட்டோ. அமெரிக்காவில் பிறந்து வள திருக்குறளையும் ஆங்கிலத்துல கவிநயத்தோடு மொழிபெயர்த்திருக்கிறேன். இதனால உலகம் முழுக்க எல்லாருக்கும் நான் தெரிஞ்சவன் ஆயிருக்கேன். திருக்குறள் தான் இந்த பெரும் கதவை திறந்து வைத்துள்ளது.
கேட்டீங்களா? தமிழ் படிச்சதுனால உலகம் முழுக்க தெரிந்த ஒருவரா மாறி இருக்கிறேன்னு சொல்லி ஒரு அமெரிக்கர் வந்து சொல்றாரு.
முனிவர் கு. வே. ராமகோடி அவர்களிடம் பேச்சு தமிழும் எழுத்து தமிழும் தமிழ் இலக்கியமும் பயின்றிருக்கிறேன்.
கேளுங்க,
மதுரை பக்கத்துல வலையப்பட்டி என்னும் அருமையான கிராமத்துல பல்லாண்டு தங்கி மகிழ்ந்திருக்கிறேன்.
இதுக்கு மேல என்ன வேணும்? இதுதான் நம்ம தாய் தமிழுடைய பவர்.
திருக்குறளையும்.
தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, சிங்கப்பூர் இல்லை, மலேசியா இல்லை, உலகம் முழுக்க நம்ம கொடி பறந்துட்டு தான் இருக்கு. இவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.